Hi friends, welcome to Thendral vlogs. வாங்க இப்போ நம்ம சப்பாத்தி அண்டு பன்னீர் பட்டர் மசாலா செய்யலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு பன்னீரை குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணிங்க, ஆயிலில் ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அண்டு ஒரு 3 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 10 முந்திரி எடுத்து வச்சுக்கலாம். தக்காளி ஒரு 4 தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேன் எடுத்துகிட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டு இந்த பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம அரைக்க தான் போகிறோம். ஸோ நீங்கள் பொடியாக கட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதில் ரெண்டே ரெண்டு பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி ஒன்று போட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கினோடனே நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்திட்டிங்கன்னா நமக்கு சீக்கிரமாக வதங்கிரும். நல்லா வதக்கிங்க. ஆற வச்சு எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து தனியாக வச்சிடலாம். 10 முந்திரி பருப்பு ஆட் பண்ணணும் இதில். இந்த ஆற வச்சு அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம பன்னீர் பட்டர் மசாலா செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக பட்டரை விட்டுக்கோங்க. பட்டர் இல்லாட்டி கீ கூட ஆட் பண்ணிக்கலாம். அந்த ஹோல் கரம் மசாலா, பட்டை, கிராம்பு, சோம்பு அண்ட் ஏலக்காய், கல்பாசி, பிரியாணி இலை எல்லாத்தையும் போட்டு சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. இது இல்லாமல் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா பேஸ்ட்டு, அதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டுங்க. அந்த மிக்சி ஜாரில் இருக்கிறதவே தண்ணி ஊற்றி கழுவி உள்ளே ஊற்றிக்கோங்க. தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண வேண்டாம். கொஞ்சமாக கல் உப்பு, இனிப்பு சுவைக்காக கொஞ்சமாக சர்க்கரை ஆட் பண்ணுறேன் நான். அந்த காரத்துக்காக ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, அண்டு கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். ஒரு சிலர் வதக்கி அரைக்கும் போது இதெல்லாம் ஆட் பண்ணி அரைச்சிருவாங்க. இல்லை நீங்கள் இந்த மெத்தடில் கூட இப்படி கூட நம்ம செய்யலாம். ஓகே, நம்ம காஷ்மீரி சில்லி பவுடர் 2 கரம் மசாலா ஆட் பண்ணி நல்லா ஒரு கொதி விட்டாச்சுங்க. அண்டு ஃபைனலாக நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை ஆட் பண்ணிவிட்டு கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணி நல்லா ஒரு கொதி விட்டு இறக்குனிங்கன்னா ஒரு சூப்பரான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிருங்க. சப்பாத்தியோட சர்வ் பண்ணியிருக்கிறேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.